மத்திய கூட்டுறவு சார்பில் நான் தான் முதல் முதல் ஆரம்பித்தேன். இந்த 3500 ரூபாய் கேஸும் அடுப்பும் எல்லாம் சேர்த்து நாங்களே முதல் ஃபுல் கடன் கொடுத்துட்டோம் கூட்டுறவு. முதல்ல தலைமைக்கிட்ட போய், முதலமைச்சர் கலைஞர்கிட்ட போய் நான் சொன்னேன், இந்த மாதிரி இது ஒரு நல்ல யோசனை, தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு கேஸ் ஒரு ஒரு கிராமத்தில் இருக்குதுன்னா இந்த கூட்டுறவு மத்திய கூட்டுறவு சார்பில் கொடுத்தது தான்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கூட்டுறவினுடைய மிக தொன்மை வாய்ந்த ஒரு மாவட்டம் இது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நகர வங்கிகள், கூட்டுறவு நகர வங்கிகளில் தொடங்கப்பட்டதின் மூன்றாவது நகர வங்கி காஞ்சிபுரம், பெரிய காஞ்சிபுரம் நகர கூட்டுறவு வங்கி. பெட்டர் வேர்ல்ட் டுகெதர் என்று சொன்னால் இந்த உலகத்தை, மிக சிறந்த உலகத்தை நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கட்டமைப்போம் என்று சொல்லியிருக்கிற அந்த முழக்கத்தை தான் இந்த ஓராண்டில் ஒட்டுமொத்தமாய் கொண்டாடுவதற்காக வழங்கியிருக்கக்கூடிய முழக்கம். அதை நாம் எல்லோரும் சேர்ந்து உழைப்போம், ஒன்று கூடி அது கோஆர்டினேஷனோடு சேர்ந்து கோஆபரேஷன் செய்து இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளியோரை, உழைக்கின்ற வர்க்கத்தை, பெண்கள் முன்னேற்றத்திற்கு, நெசவாளர் பெருங்குடி மக்களுக்கு, விவசாயிகளுக்கு கைகோர்த்து நாம் உயர்த்தி நிறுத்துகின்ற பொழுது அவர்கள் மட்டும் உயர்ந்ததாக இல்லை, இந்த ஒட்டுமொத்த சமூகமும் உயர்ந்ததாக மாறும். அதில் பெரும் பங்காற்றி கொண்டிருக்கக்கூடிய மத்திய கூட்டுறவு வங்கிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.